எந்த விதத்திலும் என்னை கொல்வதனால் உனக்கு நன்மை இல்லை, என்னுடைய ராஜ்யத்தை அழித்தும் உனக்கு பிரயோஜனம் இல்லை, நான் பாபமும் செய்யவில்லை, உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, உன் தேசமே வேறு என் தேசமே வேறு. இப்படி இருக்கும்போது எந்த காரணத்தாலே நீ என்னை கொன்றாய்? நீ ராமா சாமர்த்தியம் உடையவனாக இருந்தால் நீ என்ன செய்திருக்க வேண்டும்? சுக்ரீவனை விட பல மடங்கு சக்தி உடையவன் நான். உனக்கு சீதையை திரும்ப மீட்க வேண்டுமா? நேர என்னிடத்துல வந்து கேட்டிருந்தாய் என்றால் ஒரு எழுத்தை நான் எழுதி கொடுத்தேன்னா போறோம். ராவணனுக்கு ஒரு கடிதாசி எழுதி ராமனுடைய மனைவியை தூக்கிட்டு போனாயாமே திரும்ப கொண்டு வந்து உடனே சமர்ப்பித்து விடுன்னு சொன்னால் என் கழுத்தை பார்த்தாலே நடுங்குவான் ராவணன். அடுத்த நிமிஷம் சீதையை கொண்டு வந்து ஒப்படைத்து வைத்திருப்பான். அது சாமர்த்தியமா? சுக்ரீவனுக்கு பாவம் சண்டை போடுறதுக்கே திறமை கிடையாது. அவனோடு நட்பு வைத்துக் கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? அப்ப உன்னுடைய பிரயோஜனம் நடக்க வேண்டும் என்றாலும் என்னிடத்தில் வந்திருக்க வேண்டும். எனக்கும் உனக்கு சண்டையும் கிடையாது, என்ன தண்டனை கொடுப்பதற்கு உனக்கு தகுதியும் கிடையாது, என் உடல் பாகங்களை கொண்டு உனக்கு பயனும் கிடையாது. இப்படி எந்த காரணம் இல்லாமல் இருக்க, அதுவும் மறைந்திருந்து கொண்டிருக்கிறாய். என்னிடத்திலும் கையில கத்தியை கொடுத்து ரெண்டு பேருமா சண்டை போட்டு கொன்றாலாவது சரி, என்னை பலத்தாலே ஜெயித்தாய்னு சொல்லலாம். இது எதுவுமே இல்லாத போது நீ எப்படி என்னை கொல்லலாம் என்று பல கேள்விகளை கேட்கிறார். அதற்கு ஒவ்வொரு கேள்வியாக ராமன் பதில் சொல்லுகிறார். முதல்ல என்ன கேட்டாய் வாலி? எங்கள் தேசம் வேறு, உங்கள் தேசம் வேறு, நீ எப்படி இங்கு வந்து தண்டனை கொடுக்கலாம் என்று வாலி கேட்டாரோ இல்லையோ? அதுக்கு ராமன் பதில் சொல்றார். யார் சொன்னார்கள்? இந்த பாரதம் முழுவதும் இக்ஷ்வாக்குகளுடைய ராஜ்யம்தான். அதுல காடாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் எல்லாமே எங்கள் ஆட்சிக்கு உட்பட்டதுதான். இந்த ராஜ்யத்தை தற்போது ஆண்டு கொண்டிருப்பவன் என்னுடைய தம்பியான பரதன். அந்த பரதன் என்னிடத்துல ஒரு ஆணை இட்டிருக்கிறார். ராமா, நீ காட்டுக்கு போய் அங்கு யாருக்கும் துன்பம் இல்லையான்னு பார்த்து விட்டுவான்னு ஆணையிட்டு என்னை அனுப்பி இருக்கிறார். அதனால எனக்கு தகுதி உண்டுன்னு சொல்ற. பரதன் பேரரசன். அப்ப சிற்றரசர்களுக்கெல்லாம் பெரியவர் ஆணை கொடுப்பாரோ இல்லையோ, உங்கள் உங்கள் ராஜ்யத்தில் தர்மம் சரியாக நடக்கிறதான்னு பாருங்கோ, யாரான தவறு செய்தால் தண்டனை கொடுங்கோள்னு பெரிய ராஜா சக்கரவர்த்தி ஆணை பிறப்பிப்பார். ராமன் சொல்றார், நான் ராஜான்னு அவர் சொல்லவே இல்லை. இக்ஷ்வாகு வம்சத்துல மூத்தவன் நான் தான், அப்ப உலகத்தை ரட்சிக்கிற பொறுப்பு என்னுடையதான ராமன் சொல்லவில்லை. பரதன் ஆட்சி செய்கிறான், பரதனுடைய ஆணையை நடத்துவது எனக்கு கடமை, அவனுடைய தொண்டனானபடியால். அதனால பரதனின் ஆணையின் பேரிலே நாங்கள் எல்லாம் பாரதம் முழுவதும், நான் மட்டும் கிடையாது, பல ஊர்களில் என்ன போல பலரும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு தவறு நடப்பதை பார்த்தாலும் தண்டனை கொடுப்போம். அப்ப எங்களுடைய பூமிதான் இதுவும், கிஷ்கிந்தை தனி ராஜ்யம்னு நினைக்காதே, எங்களுக்கு உட்பட்டு தான் நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். அப்ப நீ ஒரு தவறு செய்தால் அதை தட்டி கேட்டு தண்டனை கொடுக்கும் உரிமை எனக்கு உண்டு என்று தெரிவிக்கிறார்.